ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப நல்லா எண்ணம். எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ ஜோதிகா, உனக்கு வாங்கி தரேன் எங்க ஊரு பேரிக்கா. வா வா செல்லம் வா வா, வா வா செல்லம் வா வா. ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப நல்லா எண்ணம். எனக்கு பிடிச்ச பொண்ணு நீ ஜோதிகா, உனக்கு வாங்கி தரேன் எங்க ஊரு பேரிக்கா. வா வா செல்லம் வா வா, வா வா செல்லம் வா. ரோட்ல நடந்து போனாங்க மதண்டி திட்டுது, வேலைக்கு போகும்போது மண்ணை வாரி கொட்டுது. ரோட்ல நடந்து போனாங்க மதண்டி திட்டுது, வேலைக்கு போகும்போது மண்ணை வாரி கொட்டுது. நானும் ஏழை தாண்டி ஆனா வீரமான ஆம்பளை நாண்டி. நானும் ஏழை தாண்டி ஆனா வீரமான ஆம்பளை நாண்டி. ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப நல்லா எண்ணம். ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப நல்லா எண்ணம். எனக்கு இரவும் பகலும் உன்னோட கனவு, அது தாண்டி எனக்கு உணவு. இரவும் பகலும் உன்னோட கனவு, அது தாண்டி எனக்கு உணவு. நீ இல்லைன்னா நானும் இல்லை, உன்னை விட்டுட்டா எனக்கு யாரும் இல்லை. நீ இல்லைன்னா நானும் இல்லை, உன்னை விட்டுட்டா எனக்கு யாரும் இல்லை. நீயும் ஒயிட்டு நானும் ஒயிட்டு, ஒன்றை கேட்டாக்கா போடு வண்டி பைட்டு. நீயும் ஒயிட்டு நானும் ஒயிட்டு, ஒன்றை கேட்டாக்கா போடு வண்டி பைட்டு. ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப நல்லா எண்ணம். ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ, உன்னை கட்டிக்கொள்ள ரொம்ப. உன்னை பார்த்தாக்கா பாடுவன் பாட்டு, அது உன்னுடைய காதால கேட்டு. உன்னை பார்த்தாக்கா பாடுவன் பாட்டு, அது உன்னுடைய காதால கேட்டன. திட்டி விட்டாலும் உன்னை விட மாட்டேன், தாலி கட்டிக்காம செல்லம் தொட மாட்டேன். என்னை திட்டி விட்டாலும் உன்னை விட மாட்டேன், தாலி கட்டிக்காம செல்லம் தொட மாட்டேன். பக்கத்தில் உக்காந்ததான் ஜில்லுன்னு இருக்கும், முருகன் பாட்டு நல்ல மெசேஜ் இருக்கும். பக்கத்தில் குந்துனா தான் ஜில்லுன்னு இருக்கும், முருகன் பாட்டு நல்ல மெசேஜ் இருக்கும். தக்காளி போல் இருக்கும் உடம்பு, உன்னை தொட்டா தாண்டி சில்லுங்குது என் உடம்பு. தக்காளி போல் இருக்கும் உடம்பு, உன்னை தொட்டா தாண்டி சில்லுங்குது என் உடம்பு. என் உடம்பு ஒல்லி உடம்பு, என் உடம்பு ஒல்லி உடம்பு. ஆப்பிள் போல இருக்குது கண்ணோ உன்னை.